அன்னைக்கு நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 கொத்து ஆர்டர் வந்துச்சுங்க. நாமளும் வந்து 10 கொத்து போடலாம்னு சொல்லிட்டு 10 போட்டா நல்லா பிச்சு போட்டுக்கிட்டு முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கிட்டு நல்லா கொத்த ஆரம்பிச்சிட்டுங்க. அந்த 10 கொத்து போகிறதுக்கோசரம் நம்ம என்ன பண்ணோம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 பரோட்டா வந்து நல்லா சூடு பண்ணி எடுத்து நம்ம ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டுங்க. அதுக்கப்புறம் அந்த பரோட்டா எடுத்து நல்லா பிச்சு போட்டு வச்சுட்டேங்க. கடையில் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் நிறைய பேர் இருந்தாங்க. அதனால அப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையாக நின்று வாங்கி சாப்பிட்டு போனாங்க. யாருமே அவசரம் போட கிடையாது. கடைக்கு ரெகுலர் கஸ்டமர் நிறைய பேர் வரனால எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையாக நின்று தான் வாங்கி சாப்பிட்டு போகிறாங்க. ஏன்னா நம்மளை பற்றி எங்களுக்கு தெரியும், பையன் ஒண்டியே தான் வந்து கடை வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே அவசரப்படுறது கிடையாது. பொறுமையாக நின்று வாங்கிட்டு போகிறாங்க. நம்ம கடையில் கொத்து எவ்வளோ பார்த்தீங்கன்னா வெறும் 50 ரூபா தாங்க. நம்ம கடையில் பார்த்தா எப்பவுமே கொத்துல வந்து பார்த்தீங்கன்னா 2 முட்டை 2 பரோட்டா போட்டு கறி குழம்பு ஊற்றி தாங்க கொடுப்போம். நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா கொத்து போட்டா 50 ரூபா தானே சொல்லிட்டு டேஸ்ட் ரொம்ப கம்மியாக இருக்கும், குவான்டிட்டி ரொம்ப கம்மியாக இருக்குன்னு நினச்சி அதாங்க தப்பு. ஒரு கொத்து போட்டா சாப்பிட்டா வயிறு ஃபுல்லாக இருங்க. நம்ம கடை எங்கே இது பார்த்தீங்கன்னா சேலம் சண்முக ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் தாங்க இருக்குது. உங்களுக்கு கேட்டரிங் ஆர்டர் தேவைப்படுச்சுன்னா மேலே தெரியும் இந்த நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி நம்மக்கிட்ட ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சேனலுக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க. Okay friends, tata bye.